நிலையில் உள்ள இரண்டு மின்கம்பங்கள் அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேந்திரன், அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த மின்கம்பங்கள் குறித்து எத்தனை நாட்களாக கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள தளவாய்புரம் கிராமத்தில் சிதிலமடைந்த இரண்டு பழைய மின்கம்பங்கள் விழும் நிலையில் காணப்படுகிறது. தளவாய்புரம் கிராமத்தில் சங்கரன்கோவிலிருந்து சுரண்டை செல்லும் மெயின் சாலையோரத்தில் டிரான்ஸ்பார்மர் செயல்பாட்டில் உள்ளது. அதன் அருகில் மாற்றியமைக்கப்பட்ட டிரான்ஸ்பார்மரின் பழைய இரண்டு மின்கம்பங்கள் மிகவும் சிதிலமடைந்து எப்போது வேண்டுமானாலும் விழும் நிலையில் உள்ளது. மின்கம்பங்கள் விழுந்தால் அருகில் உள்ள டிரான்ஸ்பார்ம் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகும். சிதிலமடைந்த மின்கம்பங்கள் தெருவின் அருகில் இருப்பதால் வழியே செல்லும் பொதுமக்கள் அச்சத்துடன் சென்று வருகின்றனர். அசம்பாவிதம் நடக்கும் முன்னதாக இரண்டு மின்கம்பங்களையும் அகற்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேந்திரன்.